ஹூரே, பிறந்த நாள்! நீங்கள் கொண்டிருக்கிற அழகான கேக். நான் பரவசமாக இருக்கிறேன். எதையும் எவ்வளவு விரைவில் சுவைக்க முடியுமோ என ஆசைப்படுகிறேன். இருங்கள், என்னை காத்திருங்கள், நான் உங்களிடம் விரைந்து வருகிறேன். ஓ, இது என் செல்லக்கூடி சகோதரி நான்சி. வணக்கம் நான்சி. வாவ், என்ன செய்திருக்கிறாய்? நீங்க அனைத்தையும் பழுதுபடுத்திட்டீங்க. இப்போது நாங்கள் சமையல் சவாலையை தொடங்க வேண்டும்.
அங்கு நீங்கள்
எனக்காக நிறைய சுவையான விஷயங்களை சமையல் செய்யுங்கள். போங்களா, எனக்கு பர்கர் வேண்டும். எனக்கு உலகின் மிகவும் சுவையான பர்கர் செய்யுங்கள்.
கண்டிப்பாக எல்லாம் செய்யப்பட்டுவிடும். தொடங்க பொருத்தமான விளக்கை இயக்கவும். சரி, இப்போது பர்கர் பாத்தியை காய்ச்சி வைப்போம். இது சூப்பராக சாப்பிடுவதற்கு சுவையாக இருக்கும். இப்போது முடிக்கப்பட்ட கட்லெட்டை பர்கர் மேல் வைப்போம். கொஞ்சம் சாலட் சீஸ் வைக்கவும். இப்போது அதனை ஒரு பர்னரால் காய்ச்சி வைக்க வேண்டும். இது உண்மையிலேயே சாப்பிட சுவையாக இருக்கும். செடோவின் சுவைமிகு செயலாக்க கிடிச்சியம் மற்றும் குளிர்ச்சியான கரிகட்டையை எண்ணிக்கொள். அது அற்புதமாக இருக்கும். இப்போது பேக்கனை வறுக்கிறோம். அதை பர்கரின் மீது வைத்திருக்கிறோம். அடுத்து புதிய காய்கறிகள், தக்காளி, வெள்ளரிக்காய் மற்றும் வறுத்த காளான். பர்கரை வறண்டு விடாமல் தடுப்பதற்கு மஸ்டர்டும் கேட்சப்பும் சேர்க்கவும். எத்தனை சுவையாக இருக்கும். அதை பனுடன் மூடுகிறோம். எல்லாம் தயாராக இருக்க ஸ்கீவர் ஒன்றை மேலே செலுத்துகிறோம். சரியான பர்கர் தயாராகிவிட்டது. என் பர்கர் உண்மையில் சிறந்த யாதார்த்தமாக மாறியது. நீங்கள் காண முடியாது. விளக்குகளை ஆன் செய்யுங்கள். என் சமையல் கலை கலையினை நீங்கள் பாராட்டலாம்.
ஆஹா, நீங்கள் வரிய செய்கிறீர்கள் செஃப். சரி, நாம் அனைத்து சுவையான பச்சை காய்கறிகளையும் ஒரு கலப்பியில் போடுகிறோம். ஆகவகாடோ உள்ளே, இன்னும் புரோக்கோலி மிகவும் சுவையாக இருக்கும். இப்போது நாம் எல்லாவற்றையும் கலப்பியில் அடித்து அவற்றில் சிறிது மாவு சேர்க்கிறோம். செம. மற்றும் எனக்கு மிக அருமையான காய்கறி பன் மாவு கிடைத்தது. அதை பேக்கிங் ஷீட்டில் வைக்கவும். பிறகு அனைத்தையும் ஓவனுக்கு அனுப்புகிறோம். முடிந்த பனை வெட்ட நேரம் வந்துவிட்டது. சுட்டுக் கொள்ளாதீர்கள். கண் கவர் அழகு, சிறப்பான பச்சை பன். அதை வெட்டுவோம். ஆம்லெட்டை சேர்க்க வெட்டிய சமாதி இலைகள், கடுகு, பின்னர் அவோகாடோ மற்றும் முட்டைகள்,
சில நீங்க பாருங்க.
பச்சை மிளகாய்.
சாஸை மேலே ஊற்று.
மீண்டும் எல்லாவற்றிற்கும் அதிசயமான பானம்.
நான் ஒரு விருப்பத்தில்.
எவ்வளவு அழகு, எவ்வளவு ஆரோக்கியமும் ருசிகரமும் இருக்கிறது பாருங்கள். இன்னொன்னு யோசித்தேன், நான் மெக்டொனால்ட்ஸ்ல இருந்து ஒரு பர்கர் ஆர்டர் செய்யலாம்.
இது ரொம்ப சுவை இருக்கும்.
நான் மட்டுமே ஆயிரு மியாவ்.
இதில் மிகவும் சுவையா இருக்கச் செய்ய இன்னும் காட்சிகள் சேர்க்க வேண்டியது அவசியமாக இருந்தது.
நான்
எனவே நாங்கள்
காத்திருந்தேன். வாவ், இது என்னுடைய பர்கர். அது நம்ப முடியாத அளவுக்கு அருமை. வாவ், எவ்வளவு விதவிதமான பர்கர்கள், ஒவ்வொன்றும் ரொம்ப சுவையானவை. இதிலிருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன். இது ரொம்ப ருசியா தெரியுது.
நன்றி.
வாவ், இது உண்மையிலேயே ருசியாக உள்ளது. பேக்கனும் ருசியாக உள்ளது.
நல்லது.
எதற்காக நாம் அதை பார்க்கிறோம்? நான் நிறுத்த முடியவில்லை, ஆனால் மேலும் முயற்சிக்க வேண்டும். இந்த பச்சை பொருள் என்ன? சரி, முதலில் இதனை முயற்சித்து பார்ப்போம். ஐயோ, இங்கு காய்கறிகள் மட்டுமே உள்ளதா? ஐயோ, நான் அதை உண்டுவிட விரும்பவில்லை. ஐயோ, இந்த பெரிய கேயாவை பார்த்து என் சகோதரியின் பெரும் பேயார்கர். ஐயோ, இங்கு ஏகப்பட்ட அடுக்குகள் இருக்கின்றன. உம், ரொம்ப ருசியாக இவர்சிக்கும். எனக்கு இன்னும் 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 வேண்டும். ஓ ஆமா, இது ஸ்லாசியஸ் ரொம்ப சுவையாக இருக்கு. நான் ரொம்ப பரவசமாயிருக்கிறேன். இந்த பர்கர் ஜெயிச்சுது. உண்மையா? ஹோரே மேக்டொனால்ட்ஸ் அருமை, நான் ஜெயிச்சேன். நீ என் கேக் எடுத்துட்ட. எனக்கு போதுமான ஒரு புது கேக் செய்யன். எனக்கு கேக் வேணும்.
அது சுலபமானது. தலைக்கான ஸ்லிகான சில் வெள்ளை சாக்லேட்டை நிரப்பு.
அரைக்கோளம்.
இப்போது எல்லாவற்றையும் உறைய வைக்க வேண்டும். ஒரு இமிடியட் ஃப்ரீஸ் ஸ்ப்ரே இதை விரைவாக செய்யும். இப்போது சிறிது சர்ப் ஸ்பாஞ்ச் கேக், கொஞ்சம் கூடுதல் ஸ்ட்ராபெரி கிரீம் சேர்க்கலாம். இப்போது எல்லாவற்றையும் முடித்து விடலாம்.
மற்ற பாதி சரியா?
என்னிடம் சாக்லேட் பந்துகள் உள்ளன. அவற்றை ஒன்றுக்கொன்று இணைக்க வேண்டும். இப்போது மேலிருந்து வெள்ளை சாக்லேட்டை பிழிந்து சாக்லேட் பந்துகளின் மேலும் பல அடுக்குகளை ஒட்டவும்.
அவர்கள் குளிர்சாதனமான
அருமை. எளிய விஷயம் என்பது இப்போது முழு கேக்கில் பின்னல் நிறம் ஸ்ப்ரேவும் ஊதா சாக்லேட்டையும் நாடலாம். ஆமாம், அவன் அப்படி அழகாக உருவாகினான். இது ஒரு கலைப்பணி.
அதை சாப்பிட ஏபிஎல்வி கஷ்டமாக உள்ளது.
நான் ஒரு பழ கேக் எடுக்கப் போகிறேன். கேக்கை சுற்றி ஒரு வெளிப்படையான மோல்டு போட வேண்டும். இப்போது மோல்டுக்கும் கேக்கும் நடுவே கனி மற்றும் பழங்களை எறிவோம். எனக்கு முற்றிலும் வேறுபட்டவை உள்ளன. நீங்கள் கேக்கை முழுவதும் பெரிகளால் மூடிய பின் நீங்கள் தேன் சேர்க்கலாம். தேன் பெற நீங்கள் எனக்கு மிகவும் விருப்பமான தேனியை செந்நிலையில் போய் வர வேண்டும். தேனி, நீ இங்கே இருக்கிறாயா? ஓ வணக்கம் என் அன்புள்ள. நீ மிகவும் சுவையான தேனினை செய்யும் பொருட்டு நான் உனக்கு மலர்களின் கையொப்பத்தை கொண்டு வந்தேன். எனக்கு உனக்கு ஒரு பரிசு உள்ளது. இந்த தேன்பானை உனக்காக. மீண்டும் உன்னை காண நம்புகிறேன். Bye bye. ஆ, எத்தனை அழகு! இப்போது எனக்கு ஒரு முழு கூண்டு தேன் கிடைத்து விட்டது. மற்றும் தேனை கேக்கில் ஊற்றுவதற்கே நேரம். இப்போது விரைவான உறைபதனத்தை பயன்படுத்துவோம். அனைத்தையும் உறைய வைக்கும் ஃப்ரீசர் ஸ்ப்ரே. நாங்கள் அனைத்தையும் உறைய வைத்த பிறகு லேப் அழகானது. ம், ருசியான ஓரியோ. ஓ, பாட்டி ஒரு கோல்டா கேக் செய்தார். நான் என்ன செய்யலாம்? நான் இது உடனே செய்ய வேண்டும். நான் ஒரு ஓரியோ கேக் செய்வேன். அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஓரியோவுகளை தட்டில போட்டு மேலே நூடலா ஊற்றுங்கள் மற்றும் ஸ்பூன் பயன்படுத்தி தடவவும். இது ரொம்ப ருசியாக இருக்கும். அதை சமமாக ஊற்று. பிறகு மேவடையை நாக்க முடியுமா? உங்கள் கிட்டுகேட்டின் தேதியை திட்டமிடுவோம்.
அதை மேலே வை. மேலும் சில கருப்பு சாக்லேட் கூட சேர்க்கின்றேன். சில வெண்மையான சாக்லேட்டும், மேலே சில சர்ப்பு சொட்டு, சில எம் எம்ஸ் மற்றும் கோகா கோலா மார்மலேட்களும். வலா, எல்லாம் தயார். நீங்கள் முயற்சி செய்யலாம். ஓ, எனக்கு வாவ், பசங்கள் ரொம்ப குள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இது ரொம்ப குள். நான் ஒரு பலூன் முயற்சிக்க போனேன். மோமு, இது மிக அருமையா இருக்குது. நான் ஒரு பலூன் கேக் ஒரு மாதிரியும் சாப்பிடல. இது ரொம்ப சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டுமானால் வெள்ளை சாக்லேட் மற்றும் ஸ்ட்ராபெரி பூரிப்பு. அருமை. ஹம், இந்த கேக் ரொம்ப நல்லது. இது ரொம்ப அழகா இருக்கிறது. இன்னும் நிறைய மேல் போடுதல்கள் இங்கே இருக்கின்றன. இது ரொம்ப சுவையாக இருக்கும். முயற்சிப்போம். எவ்வளவு இனிப்பு! எல்லா இனிப்புகளையும் ஒரே நேரத்தில் நான் ஒருபோதும் சாப்பிட்டதில்லை. இது ருசியாக இருக்கிறது. அதற்கு பிறகு உங்கள் விரல்களை நக்கலாம், என்றால் அவை சாக்லேட்டால் மூடப்பட்டிருக்கும். ஹூம், கடைசியாக பாட்டியின் கேக். நாம் இதை விரைவில் முயற்சிக்க வேண்டும். இது ருசியாக தெரிகிறது. வா, இது நிஜமல்ல. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. பாட்டி, நீங்களே சிறந்தவர். ஹூம், எனக்கு அது மிகவும் பிடிக்கும். பாட்டி, நீ வென்றிருக்கு. உண்மையா? நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வெல்வேன் என நினைக்கவே இல்லை. இப்பொழுது நான் ஒரு காக்டெயில் கொண்டு கொள்ளலாமா? சுவையாக ஏதாவது குடிக்க விரும்புகிறேன்.
இது மிகவும் எளிது. எல்லாமும் இப்போது தயாராகிவிடும். நாம் அன்னாசி காயை எடுத்துக்கொண்டு தேவையில்லாத பகுதிகளை நீக்குவோம். இப்போது ஒரு இமர்ஷன் பிளெண்டர் எடுத்து உள்ளுரங்களை நன்கு அடிக்க வேண்டும். நமக்கு சுவையான அன்னாசி ஜூஸ் கிடைக்க வேண்டும். ஆமா, இது தயாராகிவிட்டது. இப்போது வறுக்கப்பட்டதை எடுத்துக்கொள். கொஞ்சம் அன்னாசிக்குள் ஊற்று. அடுத்து ப்ளூபெரி சேர்க்கின்றோம். ஸ்ட்ராபெரி உள்ளே புதைந்து விட்டது. இப்போது ஒரு ஸ்ட்ராவும் ஒரு கூரையான குடைடோ தேவையான நேரம். நாங்கள் ஒரு ஸ்ட்ராவை குத்துகிறோம். பின்னர் ஒரு காக்டெயில் கூரையான குடையை இங்கே குத்துகிறோம் மற்றும் தயார். இது மிகவும் எளியது. பாட்டி, உன் முறை.
ஆச்சி, நான் ஒரு சிட்ரஸ் கப் செய்வேன்.
காக்டெயில் எலுமிச்சை சாறை பிழியுங்கள். ஆஹ், இந்த அனைத்து எலுமிச்சைகளின் சாறையும் முழுவதும் பிழிக்க வேண்டும். ஹலோ பெபி, எப்படி இருக்கிறாய்? உங்களுக்காக நான் எலுமிச்சம்பழங்களை நசுக்குகிறேன். இதுதான் உறுதியாக உள்ளதே. கடைசி துளிகளை நான் கடந்து வந்து விட்டேன். இப்போது மட்டுமே கனி மற்றும் பல பழங்களை சேர்க்க வேண்டும். கிவி, ஆரஞ்சு, திராட்சை பழங்களை புது புதுமெண்டில் சேர்ப்போம். ஆனால் இன்னும் என்ன வேண்டும்? ஓ சரி, ஸ்ப்ரைட்.
முடியாது.
ஹே, இது மை.
கோபமா இருக்காதே. ஓ, மன்னிக்கவும் சமையல்கார, நான் அதை கோரிக்கல. ஆனா நீங்க அறிந்தே. ஆம், நான் அதை விரும்பினேன். ஒரு கண்ணாடியில ஸ்ப்ரைட் ஊத்து. இது நிச்சயமா முடிஞ்சிச்சுது. ஸ்ட்ரா போடு, நல்லா இருக்கு. வா, இங்கே இவை மிகுந்த ஆர்வமாக இருக்கின்றன. நாம் அனைத்து ஜெல்லிகளை ஒரு கிளாஸில் வைத்தோம். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. இப்போது நாம் இதை ஃபேண்டாவால நிரப்புகிறோம். நான் அதை மிகவும் விரும்புகிறேன்.
அனைத்து
மார்மலேட்கள் ஏற்றழகாக மாறியுள்ளன. அதை பாருங்கள். அதை சேர்க்க வேண்டியது மட்டுமே மீதமுள்ளது.
ஒரு மூக்கு துளை, அதை நீங்கள் வழங்கலாம்.
இங்கே நீங்கள் போகிறீர்கள்.
இங்கே.
ஆஹா, எல்லாத்தும் மிக மோசமாக அ, அற்புதமாக இருக்கும் போல. நான் இதிலிருந்து தொடங்கணும்னு தோணுதே. உம் அப்புறம் சுவையா உள்ளது. மேலும் மேலே பல பழங்கள் உள்ளன. இதை எப்படி? உம் மிக குளிர்ந்தது கூட. நான் இதை பிடிக்கிறேன் பாட்டி. அது என்ன? அது ஜெல்லி கலந்த குடிநீர். அது எனக்கு பிடிக்கும். இத பாப்போம். ஆனா எந்த குடிநீர் ஜெயிக்குது? ஓ சரி செஃப், நீங்க சிறந்தவர்.
மிகச் சிறந்தே வெற்றி எனக்கா?
நான் மிகவும்
வியப்பாக இருக்கிறது. ஆனால் இல்லை, எனக்கு தெரிந்ததே, அது நான் தான். நான் மிகச் சிறந்தவன்.
நன்றி பார்த்ததற்கு. சிறந்த வீடியோக்களை முதலில் பார்க்க சேர்ந்து தங்களின் வாசலை கொடுங்கள். எந்த உணவு தொண்டு மிகவும் சுவாரஸ்யமானதாய் இருந்தது என்று கருத்தில் எழுதுங்கள். விரைவில் சந்திப்போம்.